வணக்கம். Nellai Veera Study Care T N TET, T R B, T N P S C online வகுப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கு. விருப்பப்படுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னாக்கினா, நெக்ஸ்ட் வீக் டெஸ்ட்டை கனெக்ட் பண்ணி திருக்குறளில் முதல் இரண்டு அதிகாரங்கள் ஒழுக்கமுடைமை மற்றும் பொறையுடைமை, இந்த ரெண்டு அதிகாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒழுக்கம் என்பது எல்லோருக்குமே முக்கியமான ஒன்று. அரசு அதிகாரிகளுக்கு அது முக்கியமானது என கருதி அந்த திருக்குறள் அதை வந்து இந்த ஒழுக்கமுடைமை அதிகாரம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் ஒருவருக்கு தேவையான அனைத்து சிறப்புகளையும் தரக்கூடியது அவருடைய ஒழுக்கம். அப்போ அப்படி அனைத்து சிறப்புகளையும் தரக்கூடிய ஒழுக்கத்தை நம்மளுடைய உயிரினும் மேலானதாக நம்ம வந்து கருதி காக்க வேணும்னு சொல்லி இந்த குறள் சொல்லுது. விழுப்பம்னா சிறப்பு, ஓம்பப்படும்னா காத்தல் வேண்டும். அப்போ ஒழுக்கம் விழுப்பம், ஒழுக்கம் வந்து சிறப்பை தருதலால் அந்த ஒழுக்கம் உயிரை விட மேலாக காக்க வேண்டும். ஒழுக்கம் இலக்கண குறிப்பு பாருங்கள். ஒழுக்கம்னா தொழிற்பெயர், படும்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. தொழிற்பெயர் விகுதிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தல், அல், அம், ஐ, கை, வை, புகு, உதி, சி, we, my. அப்போ இந்த அம், தல், அல், அம் அதில் முடிகிறதுனால இது என்னது? தொழிற்பெயர். படும் அது வந்து செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. அடுத்த குறள் பாருங்க. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எந்த வகையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒருத்தருக்கு நல்ல துணை எதுன்னு பார்த்தாக்கி அது ஒழுக்கம்தான். அப்போ அந்த ஒழுக்கத்தை வந்து காக்கிறது ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஆனால் எப்போ அடுப்பட்டாவது அந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம காக்க வேணும். அதுதான் அந்த குறளினுடைய பொருள். பரிந்துனா விரும்பி, பரிந்தோம்பி அதாவது விரும்பி காக்க வேண்டியது என்னது? ஒழுக்கம். தெரிந்தோம்பி தேரினும், தேரினும் பாருங்க, ஆராய்ந்து பார்த்தாலும், எவ்வகையில் ஆராய்ந்து பார்த்தாலும் என்னது அது வந்து அந்த ஒழுக்கம்தான் வந்து நல்ல துணை. அப்போ நம்ம அதை வந்து கஷ்டப்பட்டு பாதுகாக்கணும். காக்கன்றது வந்து வியங்கோல் வினைமுற்று, பரிந்து தெரிந்துன்றது வந்து வினையெச்சங்கள். காக்கன்றது பாருங்க, க இய இயர் வியங்கோல் வினைமுற்று விகுதிகள். பரிந்து தெரிந்து, இப்போ தெரிந்துன்றதுக்கு பாருங்க, இப்போ தெரிந்தான் இருந்ததுன்னா அது வந்து வினைமுற்று, அது முற்று பெற்றது. தெரிந்துன்னு இருக்கு, அப்போ இது வந்து முற்று பெறாமல் இருக்குது. அப்போ இதுக்கு என்ன பெயர்னா எச்சம். ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். தெரிந்து வந்தான் சொன்னால் பொருத்தமாக இருக்குமா? தெரிந்து மாணவன் சொன்னால் பொருத்தமாக இருக்குமா? மாணவன்னா பொருத்தமாக இருக்காது, பெயரை கொண்டு முடியாது அது. அப்போ தெரிந்து வந்தான் ஒரு வினையை கொண்டு முடியுது, அப்போ இது வந்து வினையெச்சம். பரிந்தோம்பி, பரிந்து ப்ளஸ் ஓம்பி, தெரிந்தோம்பி, தெரிந்து ப்ளஸ் ஓம்பி பிரித்தெழுதுகளை இருக்குது. இந்த இரண்டு குறள்களும் வந்து ஒழுக்கத்தினுடைய உயர்வை கூறுது. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் மற்றும் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், இந்த ரெண்டும் வந்து ஒழுக்கத்தினுடைய உயர்வை சொல்லக்கூடிய குறள்கள். அடுத்து ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இப்போ பாருங்க, குடிமைன்றதுக்கு பொருள் வந்து உயர்குடி, இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். அப்போ ஒழுக்கம் இல்லாதவர் வந்து இழி குடியினர், இழிந்த பிறப்பாய் விடும். ஓகேவா? ஒழுக்கம் உடைமை குடிமைனா ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழி குடியினர். இழிந்த பிறப்புனா இலக்கண குறிப்பு வந்து பெயரெச்சம், பெயரை கொண்டு முடியக்கூடிய எச்சம் பெயரெச்சம்.
மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அதாவது ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலோ அதை வந்து மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பினுடைய சிறப்பு அழிந்து போகும், அதை திருப்பி கொண்டு வர முடியாது. ஓகேவா? ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் மறுபடியும் கற்றுக்கலாம். ஆனால் வந்து குடிப்பிறப்பினுடைய பிறப்பு அழி அழிந்துனா அது வந்து கொண்டு வர முடியாது. மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அதாவது பொறாமை உடையவன்கிட்ட செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவற்ற உயர்வு இருக்காது. அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். அழுக்காருடையான்கண் ஆக்கம், பொறாமை உடையவனுடைய செல்வம் இருக்காது, செல்வம் இருக்காது. அதுபோல் ஒழுக்கம் இலான் இல்லாதவற்றை வந்து உயர்வு இருக்காது. ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஓகேவா? உடையான் அப்படின்னா வந்து வினையால் அணையும் பெயர். இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து உவமை அணி. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படும் பாக்கறிந்து. அது ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படக்கூடிய குற்றங்களை நன்கு உணர்ந்த மனவலிமை மிக்கவர்கள் அந்த ஒழுக்க நெறியிலிருந்து சிறிதும் தவற மாட்டாங்க. ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மன வலிமை உடையோர், ஏதம்னா குற்றம். ஒழுக்கத்தின் ஒல்கார், ஒழுக்கத்திலிருந்து விலக மாட்டாங்க. யாரு? உறவோர், மன வலிமை உடையவங்க. எதனுடைய மன வலிமை? இழுக்கத்தின் ஏதம் படும்பாக்கறிந்து. ஏதம்னா குற்றம். அந்த ஒழுக்கத்திலிருந்து தவறுதலால் வரக்கூடிய அந்த குற்றத்தை பற்றி நன்கு உணர்ந்தவங்க அதிலிருந்து விலக மாட்டாங்க. உறவோர்னா வினையால் அணையும் பெயர். அடுத்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதாவது ஒழுக்கம் உடையவங்க அடைவாங்க மேன்மையை, எய்துவர்னா அடைவர். இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அப்போ ஒழுக்கம் இல்லாதவர் அப்படின்னா இழுக்கம், இழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடிய அடையக்கூடாத பழியை அடைவர், எய்தா பழியை அடைவாங்க. எய்தா பழின்றது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஏன் அப்படின்னா அது ஒரு எச்சம், பெயரை கொண்டு முடியுது பெயரெச்சம். அந்த எச்சம் எப்படி இருக்குது? எதிர்மறையாக இருக்குது. எய்தா பழி. அப்போது எய்தாத அந்த அந்த ஈற்றெழுத்து கெட்டு வருது. ஸோ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று, பலர்பால். ஓகேவா? அது முடிஞ்சிருக்கு. ஸோ வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம் வந்து எய்துவர்னா எய்து ப்ளஸ் இவ் ப்ளஸ் அர். எய்துனா பகுதி, இவ் எதிர்கால இடைநிலை, இப்பு இவ்லாம். அடுத்த அர்ன்றது பலர்பால் வினைமுற்று விகுதி. இப்போ பார்த்த ஐந்து பாடல்களும் என்னென்னா ஒழுக்கத்தினுடைய குணமும் அந்த ஒழுக்கம் இன்மையால் ஏற்படக்கூடிய குற்றத்தையும் வந்து சொல்லக்கூடிய பாடல்கள். அடுத்து நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பைனா துன்பம், வித்துன்னா விதை. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம்ன்றது நன்மை எனும் விளைவை பெறுவதற்கான விதை. நன்மையை வேணும்னா நல்ல ஒழுக்கம் வேணும். நன்மைக்குள்ள விதை தான் என்னது? நல்லொழுக்கம். தீயொழுக்கம் வந்து எப்பொழுதும் துன்பத்தையே வந்து விளைவாக தரும். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அடுத்து இலக்கண குறிப்பு பாருங்க. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் வந்து பண்பு தொகைகள். சரியா? பண்பு. இப்பாடல் வந்து ஒழுக்கத்தினுடைய விளைவை கூறக்கூடிய ஒரு பாடல்.
ஒழுக்கம் உடையவர் ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்லொழுக்கம் உடையவரால் தவறியும் தன்னுடைய வாயால் தீமை தரக்கூடிய சொற்களை சொல்லவே சொல்ல முடியாது. ஒல்லாவேனா இயலாவே, இயலாது. சொலல் அப்படின்னாக்கினா சொலல் வந்து தொழிற்பெயர், தல் அல். ஓகேவா? அடுத்து உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவர் தான். உலகம்னா உயர்ந்தோர், ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், உலகத்தோடு பொருந்தி வாழக்கூடிய அந்த கல்வியை கல்லாதவர். பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அவன் அப்படி க அப்படி படிக்காதவங்க எவ்வளோதான் கற்றிருந்தாலும் அவங்க வந்து அறிவில்லாதவர் தான். ஸோ அதுதான் அந்த குறளினுடைய பொருள். முதல் அதிகாரம் ஒழுக்கமுடைமையிலேருந்து பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த அதிகாரம் புறவுடைமை வந்து பார்க்கலாம்.